يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்னை உம்முஹானி பின்து அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய சகோதரி, சஹாபியத்தான பெண்மணி, ரசூலுல்லாஹுடைய திருக்குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவங்க பெருமானாரிடத்திலே ஒரு தடவை கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் வயோதிகமாகிவிட்டேன், என்னுடைய உடல் பருமனாகிவிட்டது, என்னால் ஆரம்ப காலத்திலே செய்ததை போன்று அதிகமான அமல்கள் எல்லாம் எனக்கு செய்ய முடிவதில்லை, எனவே இலகுவான சில அமல்களை எனக்கு சொல்லித்தாருங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் சுபஹானல்லாஹ் என்று நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள், அதை போன்று அல்ஹம்துலில்லாஹ் நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள், அல்லாஹு அக்பர் நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இறுதியாக பெருமானார் சொன்னாங்க, அதான் இங்க நமக்கு செய்தி, நீங்கள் நூறு தடவை லா இலாஹா இல்லல்லாஹ் என்று ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். லா இலாஹா இல்லல்லாஹ் என்றால் என்ன பொருள்? தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஒரு மனுஷன் பாவியாக இருக்கிறான், பாவம் செய்து, இப்ப அவனுக்கு என்ன தேவை? அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அதே வினாடி அல்லாஹ் அவன் பாவத்தை மன்னிச்சான். ஒரு மனிதன் பசியோடு இருக்கிறான், இப்ப அவனுக்கு என்ன தேவை? உணவு தேவை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுவானையானால் அல்லாஹ் அவனுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்கிறான். ஒரு மனிதன் கவலையோடு இருக்கிறான், பல கவலை அவனை போட்டு பாடா படுத்துது. என்ன கவலையிலிருந்தெல்லாம் நம்மளால வெளியே வர முடியாது மூல, அது ரப்பால மட்டும்தான் முடியும். வேற யாரும் யாரையும் கவலையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியாது. ஆறுதலான வார்த்தைகளை சொல்லலாம், அந்த வார்த்தை அவனுடைய கவலையை போக்கி விடுமா? அதுக்கு உத்தரவாதம் இல்லை, அது ரப்புடைய கையில இருக்கு. ஒரு மனுஷன் கவலையில இருக்கிறான், நொந்து போயிருக்கிறான், அவன் சொல்றான், லா இலாஹ இல்லல்லாஹ், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று இந்த பொருள் உணர்ந்து சொல்லுவானேயானால் அதே வினாடி அல்லாஹ் அவன் உள்ளத்திலே இந்த கவலைகளை கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க ஆரம்பிச்சு. அல்லாஹ் அக்பர். அவ்வளோ பெரிய ஒரு செய்தி இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ளே இருக்கு. ஒரு தம்பதிகள் தன்னுடைய மகளுக்கு சாலிகான மருமகனை தேடி கொண்டிருக்கிறார்கள், கிடைக்கவே இல்லை. அவங்க சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், என்னுடைய தேவையை பூர்த்தி செய்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யார். அன்னைக்கே நல்ல கணவன் தன்னுடைய மகளுக்கு அல்லாஹ் அமைச்சு கொடுத்துருவான். அதை போல தன்னுடைய மகனுக்கு மருமகள் தேடுகிறார்கள், பெண் பார்க்கிறார்கள், ஊர் ஊரா போறாங்க, பொண்ணு அமையல, அமைஞ்சா சரியா இல்லை. அவங்க இந்த பொருள் உணர்ந்து சொல்லுகிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் அன்னைக்கே சாலிகான மருமகள் அல்லாஹ் உண்டு கொண்டு. சொந்த வீடு இல்லாம இருக்கிறான், அவன் சொல்றான் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அவனுடைய தேவையை பூர்த்தி செஞ்சிருவான். இன்னும் சில மனிதர்கள் தக்குவா இரையச்சம் இல்லாமல் இருக்கிறார்கள், அது அவர்களுக்கு வருத்தத்தை தருகிறது. ரப்பே, இன்னும் நான் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கிற வாழ்க்கை வாழ முடியலையே அல்லாஹ், முழுமையா நூறு சதவீதம் உனக்கு அடிமையா நான் இன்னும் வாழலையே அல்லாஹ் என்று துடிக்கிறான், உள்ளம் அழுகிறான். இப்ப அவன் சொல்றான், என்னால தக்குவாதாரியாக மாற முடியாத ரப்பே, உன்னுடைய உண்மையை அடிமையாக உன்னுடைய நேசத்தை பெற்ற வலியுள்ளாவாக என்னால என்ன மாத்திக்க முடியல ரப்பே, அந்த தேவையை பூர்த்தி செய்து தருபவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அல்லாஹ் என்று விளங்கி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுவானேயானால் அவன் மிகப்பெரிய பாவியாக இருந்தாலும் கூட கருணை கடலான ரப்பு சொல்லுவான், அப்ப விளங்கிக்கிட்டியா அடிமையே, உன்னுடைய அந்த தேவையை நான் தான் பூர்த்தி செய்ய முடியும்னு விளங்கிக்கிட்டியா, உன்னை இன்னைக்கே நல்லவனா நான் மாத்திரேன்னு அல்லாஹ் மாத்திருவான். அன்பர்களே, ஆக அன்பர்களே, எது விஷயமாக இருந்தாலும் அதற்கு ஒரே மருந்து என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், திருக்கலிமாதான் அன்பர்களே. அதைத்தான் அன்னை உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நூறு தடவை, அதை நம்ம விளங்கணும், நூறு தடவை ஹண்ட்ரட் நூறு தடவை நீங்கள் லா இலாஹா இல்லல்லா என்று சொன்னால், பெருமானார் சொன்னாங்க, இதை விட ஒரு சிறந்த அமலை, சிறந்த அமலாக எதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அடுத்து நபி சொன்னாங்க, நீங்கள் நூறு தடவை லா இலாஹா இல்லல்லா சொன்னால் உங்களோடு எந்த பாவமும் இருக்காது, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று அன்னை உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. எனவே நாம் ஒவ்வொருவரும் முடிந்தால் ஃபஜ்ரு தொழுத உடனே, நான் லால்பேட்டை ஷெரீஃபுக்கு போயிருந்தேன், நம்முடைய ஷைக் அல்லாமா ஆரிஃப் பில்லா ஃபைஜிஷா நூரி தர்பா அவர்களுடைய தர்பார்ல ஒரு நாள் ஃபஜ்ரு தொழுது, ஃபஜ்ரு தொழுத உடனே அங்கு இருப்பவர்கள் எல்லாம் அப்படியே உட்கார்ந்து நூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்க. அந்த காட்சியை நான் பார்த்தேன். அப்ப இந்த ஹதீஸ் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் நாமும் அது போன்று ஒரு பழக்கப்படுத்தி கொள்வோம். தாய்மார்களும் உங்களுடைய இல்லங்களிலே ஃபஜ்ரு தொழுது முடிச்ச உடனே அதே இடத்துல உட்கார்ந்து இந்த விதமாக பொருள் விளங்கி நூறு தடவை லா இலாஹா இல்லல்லாஹுவை உணர்வு பூர்வமாக சொல்லுங்கள். அதன் பிறகு பாருங்கள் நடக்கக்கூடிய ஆச்சரியத்தை. அல்லாஹ் அந்த நிலையை நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அவனை இலாகுவாக ரப்பாக ஆக்கி இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதியாக வாழக்கூடிய வாழ்வை கண்மணி நாயகத்தினுடைய ஒவ்வொரு உம்மத்தார்களுக்கும் அல்லாஹ் அவர்களின் வசீலாவை கொண்டு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله على محمد.